ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரே நாளில் ஒரு 3 கோயில் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல பார்க்கலாமே அப்படின்ட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4:30க்கே கிளம்பிட்டோம் வீட்டை விட்டு. சென்னையிலேருந்து ஒரு 7:30 கிட்ட பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் போயிட்டோம். மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலையில் சாப்பாடு வந்து அடையார் ஆனந்தபவனில் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து திருமீயச்சூர் லலிதாம்பிகா கோயில் மாயவரத்துக்கிட்ட இருக்குது, அங்கே போகலாமேன்னு பிளான் பண்ணிட்டோம். அது வந்து 12 மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவாங்களே அப்படிங்கிறதுனால ரொம்ப எவ்வளோ வேறு எங்கேயுமே நிற்கவே இல்லை, அப்படியே போனோம். அந்த ஊரோட அழகு சொல்லவா வேணும், வயல் பச்சை பசேர்னு ரொம்ப சூப்பராக இருந்தது. அது பார்த்துட்டு அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சிக்கலாமே இடையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு காஃபி இதில் டீ குடிச்சிட்டு நாங்கள் கிளம்புனோம். போகிற வழியிலேயே பூ வாங்கிட்டோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால அங்கே வந்து கடையெல்லாம் இருக்குமோ என்னவோ தெரியல அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பூவெல்லாம் வாங்கிட்டே போனோம். ஆனால் அங்கே எல்லாமே கிடைக்கிது. நான் போனது ஆடி மாதங்கிறதுனால நானும் வளையல் வாங்கி கொடுத்தேன். கோயில்லையும் வளையல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் கூட்டமே இருந்தது. அதோட பலன் வந்து அதோட கோயிலோட சிறப்பை வந்து ஐயர் வந்து ரொம்ப சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா கடையும் இங்கே இருக்குது. பக்கத்தில் ஒரு சாப்பாடு கடையும் இருந்தது. நாங்கள் ஆனால் அங்கே சாப்பிடல. சாமியை கும்பிட்டுட்டு நம்ம தஞ்சாவூர் வழியாக பிள்ளையார்பட்டி போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். தஞ்சாவூரில் புன்னை நல்லூர் மாரியம்மன் ஒரு கோயில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கடையில் சாப்பிட்டோம். அன்னைக்கு நாங்கள் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் சரியாக இல்லை, டைம் இல்லை, ரொம்ப கூட்டமாக இருந்தது. நாங்கள் 4:30 மணிக்கு பிள்ளையார்பட்டியில் கோயில் திறந்துருவாங்கங்கிறதுக்காக நாங்கள் நேராக சாப்பிட்டுட்டு பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டோம். பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு திருச்சியில் ரூம் போட்டிருந்ததுனால திருப்பி திருச்சிக்கு வர்றப்ப திருச்சியில் வந்து ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஒரு கடையில் ஈவினிங் டிஃபன் காஃபி அது மாதிரி எடுத்துட்டோம். ஒரே நாளில் 3 ஊர் 3 கோயிலை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஹெக்டிக்காக இல்லை. 4:30 மணிக்கு கிளம்புனோன்னா கரெக்டாக இருந்தது. நைட்டு ஒரு 7:30க்கெலாம் திருச்சிக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் பர்சனல் ஒர்க் இருந்தது. மலைக்கோட்டை பிள்ளையாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயம்புத்தூர் போய் மருதமலையும் பார்த்துட்டு வந்தோம். போகிற வழியில் கந்தர்வக்கோட்டை அப்படிங்கிற இடத்துக்கிட்ட நிறைய முந்திரி பருப்பு விற்பாங்க. நான் நிறைய வாட்டி போகிறப்ப அங்கெல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த வாட்டி நிறைய கடை இருந்தது. நானும் 2 பாக்கெட் வாங்கி போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன பாக்கெட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே தான் போனோம். எப்போ நான் இந்த சைடு பிள்ளையார்பட்டிக்கு போனாலும் தஞ்சாவூர் டு பிள்ளையார்பட்டி வழியில் நான் எப்பயுமே இது வாங்கிக்குவேன். கேஷு வாங்கிட்டு தான் வருவேன். குன்றக்குடி வழியாக தான் நாங்கள் திரும்பி போனோம். ஆனால் அந்த கோயிலுக்கு போகலை. இந்த லெஃப்டில் போனால் குன்றக்குடி கோயில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதெல்லாம் போகல, நேராக பிள்ளையார்பட்டியே போயிட்டு நல்லா திவ்ய தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். கடையெல்லாம் நிறைய இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நானும் ஒரு சின்னதாக ஒரு பிள்ளையார் சிலை வாங்கிட்டு அன்னைக்கு தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம். Thank you, thanks for வாட்சிங்.